வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: எதிர்பார்ப்பதை நிறுத்துங்கள். எதிர்பார்த்தல் எப்போதும் எவரிடமும் ஏமாற்றமே விளைவிக்கும். ஏது மனதில் அமைதி? எதிர்பார்த்தல் எனும் நோயை மாற்றி மனநலம் காண எது உளதோ அதை ஏற்று உதவி செய்தே வாழ்ந்திடுவோம் என அருட்தந்தை ஒரு கவியினில் குறிப்பிடுகிறார். எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டால் ஏமாற்றமே இருக்காது. ஒருவரின் சோகத்துக்கும் கவலைக்கும் எதிர்பார்த்தலில் உண்டாகும் ஏமாற்றமே காரணமாகிறது. பொதுவாகவே மனிதர்கள் கற்பனையாக எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை எதிர்பார்க்கிறார்கள். எனக்கு இப்படியாக வர வேண்டும், அப்படியாக நடக்க வேண்டும் என்று கற்ப கற்பனையான எதிர்பார்ப்புகளை கூட்டிக் கொண்டே செல்கின்றனர். அவ்வாறு நினைப்பவர்கள் தனக்கு கிடைக்கப் பெற்றது எல்லாம் எதன் அடிப்படையில் நிகழ்கிறது என்பதை உணர்வதில்லை. ஒருவர் பெற்றுள்ள உடல் நலம் மற்றும் பொருள் வளமானது அவரவர் கருமையத்தின் தன்மைக்கு ஏற்றவாறும் செயல்விளைவு தத்துவத்தின் படியும் இறைநிலையால் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகையால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்து பிறருக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்று நீங்கள் யோசித்து செய்ய ஆரம்பித்தீர்களே ஆனால் பல பேருடைய நட்பை வலுப்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய மனத்தின் ஆற்றலையும் வளர்த்து கொள்ளலாம். பிறருக்கு மனப்பூர்வமாக எந்த அளவு உதவி செய்கிறோமோ அத்தனை அளவுக்கு மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் உண்டாகும். பொருளை கொடுத்துத்தான் உதவி செய்ய வேண்டும் என்பது இல்லை. உங்களுக்கு எத்தகைய ஆற்றல் இருக்கிறதோ அந்த பொருளாலே பிறருக்கு என்ன செய்ய முடியுமோ என்று அறிவாலே மற்றும் தேவை உள்ளவர்களுக்கு அறிவாலேயும் பொருளாலேயும் பிறருக்கு என்ன செய்ய முடியும் என்று யோசித்து அந்தந்த நேரத்தில் செய்யும் மனப்பக்குவம் பெற வேண்டும். காலையிலும் மாலையிலும் இந்த உலகம் சமாதானமாக இருக்கட்டும் என்று வாழ்த்த முடியாதா? அதை செய்யலாமே. நம்மால் இயன்ற துன்பம் போக்கும் செயல்களை செய்து கொண்டே இருந்தால் மனதிற்கு ஒரு நிறைவு உண்டாகும். எதிர்பார்ப்பவர்கள் எப்பொழுதும் மனதளவில் ஏழ்மையில்தான் இருப்பார்கள். நமது ஆற்றல், செல்வம், வசதி, செல்வாக்கு இவற்றை கொண்டு என்னென்ன வகையில் பிறர்க்கு சேவை உதவி செய்ய முடியும் என்று எண்ணுகிற போது நமக்கே நிறைய செல்வம் இருக்கிற மாதிரி நமது மனதிற்கு ஒரு நிறைவு உண்டாகும். இதை நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட ஆரம்பித்தால் மேலும் மேலும் மகிழ்ச்சியும் நிறைவும் வளர்ந்து கொண்டே போகும். இறை ஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா, வாழ்க வளமுடன். எதிர்பார்ப்பதை நிறுத்துங்கள். அதாவது இது உடனடியாக நாம் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு அழுத்தமான ஒரு சொல்லாக இன்றைய சிந்தனை இருக்கிறது. அதாவது உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் அது எவ்வளவு நமக்கு ஒரு எதிர்மறையான விளைவுகளை கொடுக்கக்கூடியது என்பதை நமது முன்னோர்கள் உணர்ந்து இந்த எதிர்பார்ப்பு என்பதே இருக்கக்கூடாது என்பதை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். maharishi அவர்கள் அந்த கவியிலே மன அமைதி என்பது இதில் கிடைக்காது என்பது ஒன்றாக இருந்தாலும் எதிர்பார்த்தல் எனும் நோய் என்று அந்த இடத்தில் அதை குறிப்பிடுகிறார். அது எப்படி என்று சொன்னால், மன அமைதி கெட்டுவிடும். மன அமைதி கெட்டுவிட்டால் அங்கு உயிராற்றல் விரயம் ஏற்பட்டுவிடும். உயிராற்றல் விரயம் ஏற்படும் பொழுது உடலினுடைய இயக்கம், உறுப்புகளினுடைய இயக்கம் பாதிக்கப்படும், உடலில் நோய் வந்துவிடும். அப்ப இந்த நோய்க்கான மூலம் எங்கு இருக்கிறது என்று பாருங்கள். இந்த மனதில் எதிர்பார்ப்பு என்ற ஒன்றை வைத்துக் கொண்டிருப்பது ஒரு நோயாக நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் எதிர்பார்த்தது என்ன? இந்த உலக பொருள்களில் ஏதோ ஒரு பொருளை எதிர்பார்த்தோம். அந்த பொருள் நமக்கு கிடைத்து விட்டது. அதற்கு இலவச இணைப்பாக என்ன கிடைத்து விட்டது? நோய் என்பது கிடைத்து விட்டது என்பதாக வல்லவா நாம் இதை உணர முடிகிறது. ஆக எதிர்பார்ப்பு இன்றி ஒரு பொருளை பெறுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அங்கு அந்த இலவச இணைப்பு இல்லை. எதிர்பார்ப்போடு இதை பெறும் பொழுது அங்கு அந்த இலவச இணைப்பு உண்டு. இப்போ சாதாரணமாக பாருங்கள், நாம் பொருள் ஈட்டுவதற்காக வேலை செய்கிறோம் என்பதுதான் இப்பொழுது சமுதாயத்தில் இருக்கிறது. அதற்காக பணி செய்கிறோம், வேலை செய்கிறோம். எந்த அளவு வேலை செய்கிறோம்?
அந்த வேலை எப்படி இருக்க வேண்டும்? இந்த உடலையும் மனதையும் கெடுத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் இப்பொழுது சமுதாயத்தில் அப்படியா இருக்கிறது என்று பார்த்தால், இப்பொழுது வேலை பணி என்பதெல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மனதில் அழுத்தம் இருக்கக்கூடிய அளவில், அழுத்தம் கூடக்கூடிய அளவிலும், உடலில் உயிராற்றல் குறையக்கூடிய அளவிலும் பணி செய்யக்கூடியதை பார்க்கிறோம். அதை சொல்லக்கூடிய அந்த வார்த்தையிலும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நான் என் உயிரை கொடுத்து வேலை செய்கிறேன், உயிரை கொடுத்து சம்பாதிக்கிறேன் என்று சில பேர் சொல்வதை கேட்கிறோம். ஆனால் அங்கு நாம் எதற்காக இந்த பொருள் தேடுகிறோம் என்றால், உண்மையான நிலை என்ன என்று சொன்னால், உயிர் வாழ்வதற்காக பொருள் தேடுகிறோம். அப்ப இந்த இடத்துல ஒரு ஆழமான உண்மை தெரியவில்லை. நாம் தேடுகிற பொருள்கள், தேடுகிற பொருள்களே, இப்போ எதிர்பார்க்கக்கூடிய பொருள்கள் என்பது அடுத்த நிலை. தேடுகிற பொருள்களே எதற்காக என்று சொன்னால், உயிர் வாழ்வதற்காக, உடலும் உயிரும் இணைந்து இருப்பதற்காக. நாம் ஒரு சிந்தனையிலே சொல்லியிருப்போம், இந்த உலகப் பொருள்கள் அனைத்தும் உடலை மட்டுமே சார்ந்தது என்று சொல்லியிருக்கிறோம். உடலை மட்டும் சார்ந்தது என்று சொன்னால் உடலின் தேவை பூர்த்தி செய்வதற்காக என்று சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது சாதாரண உழைப்பே உயிரை கொடுத்து வேலை செய்கிறோம் என்று சொல்லுகிறார். இப்பொழுது பணியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த பிபி மாத்திரை சாப்பிடாம யாராவது பணியில் வேலை செய்கிறார்களா என்பவர்களை பார்த்தால் குறைவான சதவிகிதம் தான் இருக்கிறது. அப்ப இப்படி இருக்கிறதுக்கு, அதாவது இந்த அளவுக்கு அது செல்வதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், அங்கு ஒரு எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு. அப்ப அந்த எதிர்பார்ப்பு என்ற நிலையில் போகும்போதுதான் அனைவரும் நோயை ஏற்படுத்தி கொண்டு அந்த பலனை பெறுகிறோம். இந்த எதிர்பார்ப்பு என்பது எப்படி வந்தது என்று பார்த்தால், ஒவ்வொருவரும் இவர் பணி செய்யக்கூடிய அவருடைய அந்த முதலாளி அவர் என்ன நினைக்கிறார், அவர் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வைத்துக்கொண்டு அதுக்கு என்ன பண்றாருன்னா ஒரு டார்கெட் அப்படின்னு வச்சிடறார். எல்லாமே டார்கெட் ஓரியன்ட். அப்ப அந்த டார்கெட்டை நிறைவு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்.
அப்ப அதுக்கு என்ன செய்யறார் அடுத்து? இந்த டார்கெட்டை நீ தாண்டி விட்டால் உனக்கு மதிப்பூதியம் என்று இன்சென்டிவ் என்று கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். அப்ப அவருக்கு எதிர்பார்ப்பு வந்து விடுகிறது. அப்ப இந்த எதிர்பார்ப்பு என்பதை வைத்துக்கொண்டு ஓடுகிறோம். இது எங்கு? புற வாழ்க்கையில், பொருள் வாழ்க்கையில் இங்குதான் இந்த எதிர்பார்ப்பு என்பது முழுமையாக இருக்கிறது. புறத்தில் பொ பொருளை தேடுவதில் ஒரு எதிர்பார்ப்பு. இப்படி எதிர்பார்ப்பு ஓங்கி ஓங்கி ஓங்கிதான் அது எந்த அளவிற்கு சென்று விட்டது என்று சொன்னால், ஒரு நாடு இன்னொரு நாட்டை எப்படி பிடிப்பது என்ற அளவுக்கு ஓங்கியது. இந்த எதிர்பார்ப்பு தான் அந்த அளவுக்கு மீறி சென்றதாக ஆகிறது. இப்பொழுது நாம் சாதாரணமாக ஆசை பேராசை என்று சொல்லுவோம். அந்த பேராசை என்பதில் அது எதிர்பார்ப்பாக மாறும் பொழுது அது வீரியமாக செயல்பாடுகளை செய்ய வைக்கிறது. ரைட். இப்போ இந்த இடத்தில் எதிர்பார்ப்பு என்பது நடந்து முடிந்து விடுகிறது என்று சொன்னால் அங்கு நிறைவு வருகிறதா? சரி, எதிர்பார்ப்பு நடக்கவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கிறது? இது ரெண்டையுமே பார்க்கணும். இந்த எதிர்பார்ப்புல எதிர்பார்ப்பு நிறைவேறினால் என்ன நடக்கும், எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்றால் என்ன நடக்கும், இரண்டையுமே பார்க்கணும். எதிர்பார்ப்பு நிறைவேறிவிட்டால் அடுத்த நிலை டார்கெட்டு அங்க வச்சு அடுத்த எதிர்பார்ப்பு ஒன்றை நாம் என்ன பண்ண உண்டு பண்ணி கொள்ளுகிறோம். எதிர்பார்ப்பு நடக்கவில்லை என்று சொன்னால் ஏமாற்றம் என்ற நிலையில் மனம் ஒரு செயலிழந்த நிலைக்கு உயிராற்றலை விரயம் செய்து செயலிழந்த நிலையில் அடுத்து நம் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கான பொருளை ஈட்டுவதற்கான வேலையை செய்யவே முடியாத ஒரு சோக நிலைக்கு வந்து விடுகிறோம். அது ஏமாற்றம் என்று ஆகிவிடுகிறது. அப்ப எதிர்பார்த்து வெற்றி பெற்றவரும் அங்கு நிறைவாக இல்லை, தோல்வியுற்றவரும் அங்கு சாதாரண வாழ்க்கை வாழ முடியவில்லை. அப்ப எந்த இடத்திலும் அது நமக்கு எதிர்மறையாகத்தான் வருகிறது. அப்ப maharishi என்ன சொல்லுவாங்க, இந்த எதிர்பார்ப்பு என்ற எக்ஸ்பெக்டேஷன் என்பது வேண்டாம், ஆனால் எய்ம் என்பது இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் எக்ஸ்பெக்டேஷன், எய்ம் என்று இரண்டு வார்த்தைகளை சொல்வார்கள். எக்ஸ்பெக்டேஷன் என்பதற்கு எதிர்பார்ப்பு என்று சொல்லிவிடுகிறோம். எய்ம் என்பதற்கு என்ன தமிழ் வார்த்தை சொல்வது என்று நான் சிந்தித்து பார்க்கிறேன். அதற்கு நோக்கம் இப்படியெல்லாம் சொல்லலாம் என்று சொன்னாலும் நோக்கம் என்பது கூட அது சரியாக வரவில்லை. அது எய்ம் என்பதற்கு முயற்சி என்று வைத்துக் கொள்ளலாம். முயற்சி என்று வைத்துக் கொள்ளலாம். முயற்சி செய்வோம்.
அப்ப ஒரு முயற்சி செய்கிறோம், அதை அடைகிறோம் அல்லது அதை நெருங்கி விடுகிறோம். முயற்சி என்று சொல்லும் பொழுது எந்த நிலையை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்தோமோ ஒன்று அதை அடைந்து விடலாம் அல்லது அதை நெருங்கி விடலாம். நெருங்கி விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது என்ன ஆகும் என்று சொன்னால், இந்த அளவுக்கு முயற்சி செய்தோம், இந்த அளவு நெருங்கி விட்டோம் என்ற ஒரு நிறைவும் திருப்தியும் அந்த இடத்தில் இருக்கும். அடுத்த முறை அதை அடைந்தே விட முடியும். இப்படித்தான் அந்த முயற்சி என்பது சிறுக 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 அந்த நோக்கத்தை நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கும். உதாரணமாக நூறு மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்று ஒரு மணி ஒரு மாணவன் எதிர்பார்க்கிறான். ஆனால் இன்னொரு மாணவன் நூறு மதிப்பெண்ணுக்கு நான் முயற்சி செய்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த எதிர்பார்த்த மாணவன் எண்பது மார்க் வந்தவுடன் நூறு எதிர்பார்த்தேன் எண்பது தான் வந்தது என்று உடைந்து விடுகிறார். ஆனால் இந்த முயற்சி செய்தவன் நான் நூறு மதிப்பெண்ணுக்கு முயற்சி செய்தேன் என்பதை அடைந்து விட்டேன். அப்ப அடுத்த நிலையில் நான் தொண்ணூறு நூறு என்று அதற்கு வந்து விடுவேன் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. அவனுக்கு உயிராற்றல் பெருக்கம் நடக்கிறது. ஆனால் நூறை எதிர்பார்த்தேன் எண்பது தான் கிடைத்தது என்று உடைந்து போகிறவன் அடுத்த தேர்விலே அறுபதுக்கு இறங்கி விடுகிறான், ஐம்பதுக்கு இறங்கி விடுகிறான். அப்பொழுது இனிமேல் நமக்கு வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று, வாழ்க்கையே இல்லை என்று ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடிய நிலைக்கு விரக்தியாகி விடுகிறான். அப்ப அந்த எதிர்பார்ப்பு என்பது இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. இது சாதாரணமாக இந்த மதிப்பெண்ணுக்கு சொல்லிவிடுகிறோம், வாழ்க்கையிலும் அப்படித்தான். ஒரு நல்ல நிலைக்கு வந்திருப்பார்கள், இன்னும் அடுத்த எதிர்பார்ப்பு, அடுத்த எதிர்பார்ப்பு, அடுத்த எதிர்பார்ப்பு என்று உயர்ந்து போய் என்ன ஆகிறார்கள் என்று சொன்னால், அந்த எதிர்பார்ப்பை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் பல வகைகளில் அவர்கள் முயற்சி செய்து பெரிய கடனாளியாக போய் சிக்கிக்கொண்டு நிற்கிறார்கள். அங்கு உடைந்து விடுகிறார்கள். தன் வாழ்க்கையையே மடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு போவது அத்தனையும் இந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தான் இருக்கிறது. ஆக இந்த எதிர்பார்ப்பு என்பது கூடவே கூடாது என்பது maharishi சொல்வதற்கு காரணம், இதில் துளி அளவு கூட நமக்கு பலன் இல்லை. அது நடந்தாலும் பலன் இல்லை, நடக்கவில்லை என்றாலும் பலன் இல்லை. ரெண்டுமே நமக்கு நெகட்டிவான விளைவை கொடுக்கக்கூடியது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப இதே போல இன்னும் சிலர் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இப்போ எதிர்பார்ப்பு என்பதற்கு பதிலாக நம்மிடம் இருக்கக்கூடியதை கொடுத்து அதில் மகிழ்வு பெறுவது என்பதை நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் இன்றைய சிந்தனையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதை எப்ப கொடுக்க முடியும்? இருப்பதில் நிறைவு வரும் பொழுதுதான் கொடுக்க முடியும்.
அப்ப இருப்பதில் நிறைவு வந்து அதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இடத்தில் எப்பொழுது அந்த நிறைவு வரும் என்றால், நமது வாழ்க்கையின் தேவைகள் என்ன என்பதை உணர்ந்த நிலையில் நிறைவு வரும், அப்பொழுது கொடுக்க முடியும். ஒன்று. இன்னொன்று, எதிர்பார்ப்பு என்பதை வைத்துக்கொண்டு நாம் வேலை செய்வதை விட முயற்சி என்ற அடிப்படையில் வேலை செய்வது எதன் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், கர்மயோகம் என்ற அடிப்படையில் நாம் இந்த செயலை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இருக்க வேண்டும். சாதாரணமாக இப்பொழுது பணி செய்வதே இந்த டியூட்டி கான்சியஸ்னஸ் என்று maharishi சொல்வார்கள். பணி செய்வதே நாம் இந்த சமுதாயத்திலிருந்து பெற்ற அந்த உழைப்புக்காக நாம் உழைப்பை திருப்பி கொடுப்பதுதான் இந்த கர்மயோகம் என்று சொல்வார்கள். அப்ப அந்த அந்த உணர்வும் இருந்தால் இங்கு எதிர்பார்ப்பு என்பது வராது. அதே போல நிறைவு இருந்தால் பிறருக்கு கொடுக்கக்கூடிய தன்மையும் வந்துவிடும். ஆக இந்த எதிர்பார்ப்பு என்பதற்கு பதிலாக நம்மிடம் ஒரு நிறைவு பெற்று பிறருக்கு கொடுத்து அதில் மகிழ்வு அடையக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்தால் வாழ்க்கை இனிமையானதாக, அந்த இயற்கையில் உணர்வுகளை நாம் முழுமையாக உணரக்கூடிய வாழ்க்கையாக அமையும் என்பதுதான் இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. இப்ப அவற்றில் கூட பொருளை கொடுக்க வேண்டும் என்று இல்லை, உடல் உழைப்பை கொடுக்கலாம், அறிவை கொடுக்கலாம், ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம் என்றெல்லாம் இன்றைய சிந்தனையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் ஒன்றே ஒன்று இறுதியாக சிந்திக்க வேண்டும். என்ன என்று சொன்னால், பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் அது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், தன்னிடம் இருப்பதில் நிறைவு பெற்று தன்னிடம் இருப்பதை கொடுப்பதுதான் பிறருக்கு கொடுப்பது. இப்பொழுதெல்லாம் எப்படி ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால், பிறருக்கு கொடுக்க வேண்டும், சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும். எப்படி அந்த சமுதாயத்துக்கு கொடுப்பதற்காக நிறைய நன்கொடைகளை நான் பெற வேண்டும், நன்கொடைகளை வாங்கி சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும். சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக சமுதாயத்திடமிருந்து எதிர்பார்ப்பவர்கள் நிறைய பேர் வந்து விட்டார்கள். அப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் பெரும்பாலான இந்த என்ஜிஓஸ் என்று சொல்லக்கூடியவர்கள். அப்படியெல்லாம் சில அறக்கட்டளைகளும் அப்படியே ஆகிவிட்டது. சில தனி மனிதர்களும் அப்படி இருக்கிறார்கள். எப்படி இங்கு எதிர்பார்த்து அங்கு பெற்று அதை இங்கு கொடுப்பது என்பது அதிகமாகிவிட்டது. ஆனால் அவர்களையெல்லாம் நெருங்கி பார்த்தோம் என்று சொன்னால், சமுதாயத்துக்கு கொடுப்பதற்காக நான் பெறுகிறேன் என்று பெறுவதிலிருந்து கொடுப்பது ஐம்பது சதவீதம் தான் இருக்கிறது, பெறுவது நூறு சதவீதம். இதில் ஐம்பது சதவீதத்தை தனது ஆடம்பர வாழ்க்கைக்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலை இப்பொழுது மிக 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 அதிகமாகிவிட்டது. அவற்றையெல்லாம் இப்பொழுது அரசாங்கம் மிகவும் கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டது.
அப்ப இப்போ நம்ம இங்கு சமுதாயத்துக்கு கொடுப்பது என்பதும் நம்மிடம் இருக்கக்கூடிய பொருளை கொடுத்தால் போதும், இதை இங்கு பெற்றுத்தான் கொடுப்பேன் என்று அப்படி அவசியம் இல்லை. என்னிடம் ஒருவர் கூறினார், அவர் பல கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரை செல்கிறார்கள். அங்கு நான் வருடம் வருடம் அன்னதானம் போடுவேன்கிறார். ஆனால் முருகனிடம் நான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன், கடவுளிடம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாராம். எப்படி என்று சொன்னால், எல்லோரிடமும் பிச்சை எடுத்து பிள்ளை எல்லோரிடம் நன்கொடை வாங்கித்தான் இதை செய்வேன் அப்படின்னு நான் ஒரு சங்கல்பம் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இப்போ இறைவனுக்கு இவருக்கு எத்தனை கோடி சொத்துகள் இருக்கிறது என்பது அவருக்கு தெரியாதா? இறைவனுக்கு தெரியாதா? அதிலிருந்து இவர் செய்வதில்லை. ஆனால் என்ன செய்கிறார்? இது எல்லாத்தையும் இப்படி வசூல் செய்து இப்படி பிச்சை எடுத்து நான் அதை செய்வேன் என்று சொல்லுகிறார். இப்போ அவர் பிச்சை எடுக்கிறாரா, நன்கொடை வாங்குகிறாரா, இங்கு எதிர்பார்க்கிறாரா என்றால் இது இது ஒரு வித்தியாசமான எதிர்பார்ப்பு, சாமர்த்தியமான எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு இப்பொழுது அதிகமாகி கொண்டிருக்கிறது. அப்படி ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நல்லது செய்யக்கூடியது நமது நாட்டில் அந்த தொண்டு செய்யக்கூடியதெல்லாம் எப்படி நடந்தது என்றால் அதனுடைய ஆரிஜின் நமக்கு தெரிய வேண்டும். எப்படி என்று சொன்னால், தன்னிடம் இருக்கக்கூடியதை நிறைவு பெற்று ஒருவர் செய்து கொண்டிருக்கும் பொழுது இவர் எப்படி உங்களுக்கு அந்த நிறைவு வந்தது என்பதை சக மனிதர்கள் புரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால், அவர்களும் நிறைவு பெற்று விட்டார்கள் என்று சொன்னால் என்ன செய்கிறார்கள்? இவர்களிடம் வந்து இணைந்து கொள்கிறார்கள். அப்போ இந்த தொண்டு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் உண்மையாக தொண்டு செய்யும் பொழுது அந்த தொண்டில் என்னையும் இணைத்துக் கொள்ளுங்கள், நானும் இணைந்து கொள்கிறேன், வந்து இணைந்து கொள்ள வேண்டுமே தவிர இதற்காக சென்று நல்லது செய்வதற்காக நன்கொடை வசூல் செய்ய நான் சமுதாயத்தில் ஒவ்வொரு மனிதரிடம் கையேந்துகிறேன் என்று சொன்னாலே அது உண்மை அல்ல, உண்மை அல்ல. அங்கு அவருக்கு நிறைவே இல்லை. இந்த நன்கொடையில் எவ்வளவை நமக்கு மிச்சப்படுத்தலாம் என்று அவர் அதற்கு முயற்சி செய்கிறார். அப்ப இது கேட்டு பெறக்கூடியது அல்ல. இப்பொழுதெல்லாம் இதெல்லாம் கேட்டு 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 பெறக்கூடியது என்பதாக இருக்கிறது. அதுவும் அல்ல, அது இந்த எதிர்பார்ப்பிலேயே ஒரு ரொம்ப ஒரு அது ஒரு வித்தியாசமான எதிர்பார்ப்பு என்றுதான் அதையும் சொல்ல வேண்டும். அது ஒரு சாமர்த்தியமான எதிர்பார்ப்பாகத்தான் அதையும் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே எதிர்பார்ப்பு என்பதே எந்த வகையிலும் இல்லாமல் இருப்பதில் நாம் நிறைவடைந்து அந்த கொடுப்பது என்ற ஒரு நிலை வரும்போதுதான் அக வாழ்க்கையில் நாம் அடைய வேண்டிய அத்துணை சுகங்களையும் அடைய முடியும். இந்த எதிர்பார்ப்பு என்று இருந்து கொண்டிருக்கும் வரை இறுதி வரை எப்பொழுதும் அவருக்கு நிறைவு நிம்மதி என்பது கிடைக்கவே கிடைக்காது. உடல் ஆரோக்கியம் என்பது கண்டிப்பாக அவருக்கு அமைவது நிச்சயமாக இருக்காது என்பதனால் தான் maharishi அவர்கள் இதை உடனே நிறுத்துங்கள் என்று உறுதியாக கூறுகிறார். அந்த அடிப்படையிலே எதிர்பார்ப்பு என்பதை எந்த அளவிலும் நாம் விட்டு விடுவோம். எதிர்பார்ப்பு என்பதற்காக வாழ்த்துதல் என்பதை கூட நிறுத்தி விடுவோம். ஆனால் தான் நான் வாழ்த்து சொல்லும் பொழுது கூட எங்களது மன்றத்திலே இந்த எதிர்பார்ப்பான வாழ்த்தை சொல்லாதீர்கள் என்று சொல்லுவேன். எதிர்பார்ப்பு என்பதற்கு மன்றத்தில் வாழ்த்து கூறுங்கள். இல்லை, வாழ்த்து கூறுவதற்கு அதாவது எதிர்பார்ப்போடு வாழ்த்து கூறக்கூடாது, எதிர்பார்ப்போடு சங்கல்பம் செய்யக்கூடாது, எதிர்பார்ப்போடு நன்கொடை பெறக்கூடாது. இது எல்லாவற்றிலும் எதிர்பார்ப்பு என்பதை வைத்துக்கொண்டுதான் இப்பொழுது சமுதாயம் செய்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பிலிருந்து விலகிக் கொள்வோம். நம்மிடம் இருப்பதில் நிறைவு செய்வோம். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழக்கூடிய அந்த இலக்கணத்தை நாம் கற்றுக்கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.